இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
மார்க்கு 8ஆம் அதிகாரம் 2ஆம் திருவசனம். நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித வேலண்டைன் இடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு நெருக்கமானவர்களின் பிரிவால் வாடும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, போன நாட்கள் நமக்கு தந்த வேதனைகளில் இருந்து இன்று நாம் மீண்டு நிற்கிறோம், தலைநிமிர்ந்து வாழ்கிறோம் என்றால் அதற்கு இயேசுதான் காரணம். மனிதர்கள் நமக்கு செய்த துரோகத்தையும் தாண்டி நாம் இன்று வாழ்கிறோம் என்றால் அதற்கு காரணம் இயேசுவின் அன்புதான். அதை நான் அறியவில்லை தோழி என்று கூறுகிறீர்களா? பல வருடங்களாக அது எனக்கு புரியவில்லை. யார் என்னை காப்பாற்றினார்? எப்படி நான் அந்த இழப்புகளை ஏமாற்றங்களை தாண்டி நிற்கின்றேன் என்று தெரியவில்லை என்று யோசிக்கிறீர்களா? ஆம், அன்று நமக்கு புரியவில்லை, ஆனால் இன்று புரிந்து கொள்ளுங்கள். உங்களை காப்பாற்றுவது, அன்பு செய்வது, நிலைத்து நிற்கச் செய்வது இயேசுவே. என்னை சொந்தங்கள் மறந்தாலும் உம் சொந்த மகளாக மகனாக ஆக்கினீர், மாரோடு சேர்த்து கொண்டீர். என்னிடம் எதையுமே எதிர்பார்க்காத என் இயேசுவின் அன்பு எவ்வளவு உன்னதம் என்று மனதார சொல்லி இயேசுவுக்கு இந்த நாளில் நன்றி செலுத்துங்கள். இனி நான் எந்த மனிதரையும் மனுஷையும் தேடி போக மாட்டேன். தினமும் உம்மையே ஆசையாய் ஜெபத்தில் நாடுவேன், ஜெபிப்பேன். ஒரு ஜெபமாலையாவது செய்து அன்னையின் பாதப்படியில் ஒப்படைப்பேன். என் பாரங்களை உம் சந்நிதியில் ஊற்றி விடுவேன். நீர் பார்த்து கொள்வீர் இயேசுவே. எனக்கு மனிதர்கள் உதவாவிட்டால் என்ன? இது நாள் வரை என்னை அழகாய் நடத்திய என் தந்தை இயேசுவும் என்னை பராமரித்து காத்து எனக்காக பரிந்து பேசும் தாய்மரியும் என்னை ஒரு நாளும் மறக்க மாட்டீர் என்று மனதில் பேசுங்கள் நண்பர்களே. அது பெரிய தைரியத்தை நமக்கு கொடுக்கும். சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது?
யெரொபெயாம் என்ன செய்தான் தெரியுமா? மக்கள் எருசலேமுக்கு சென்று ஒவ்வொரு முறை ஆண்டவரை வழிபட்டால் தன்னை விட்டு யூதா அரசனை தேடி எருசலேமுக்கே சென்று விடுவார்கள் என்று யெரொபெயாம் பயந்தானாம். அதனால் அவன் பொன்னால் 2 கன்றுக்குட்டி சிலைகளை செய்து அவற்றை தெய்வமாக வணங்க மக்களை தூண்டினான். இதனால் அனைத்து மக்களும் பாவம் செய்தனர். கன்றுக்குட்டியை தெய்வம் என்று நம்பி வணங்கினர், காணிக்கை செலுத்தினர். அவன் வீடு, யெரொபெயாமின் வீடுதான் இந்த அழிவுக்கு காரணமானது. ஆம், மனித பயம், நம் அதிகார ஆசை, பண ஆசை, நம் சுயநலம் நம்மையும் கடவுளிடம் இருந்து விலகச் செய்யும். ஒருவனின் அதிகார ஆசை அந்த முழு நாட்டு மக்கள் அனைவரையும் பாவத்தில் தள்ளியது, ஆசிர்வாத சீர்கேட்டை கொண்டு வந்தது. ஆம், அதே போல நம் குடும்பத்தில் உள்ள ஒருவரின் கெட்ட எண்ணம், நீதியற்ற செயல், சோம்பேறித்தனம் நம் குடும்பத்தில் உள்ள அனைவரின் ஆசிர்வாத தடையாக இருக்க வழி உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் உள்ள அனைவருக்காகவும் தினமும் ஜெபிக்க வேண்டும். கணவன் மனைவி இருவரும் ஒருவர் மேல் ஒருவர் கை வைத்து ஜெபிக்க வேண்டும். பிள்ளைகள் மேல் உங்கள் கரங்களை வைத்து தினமும் ஜெபித்து வெளியே அனுப்புங்கள். ஒரு சிலுவை அடையாளமாவது வரைந்து வெளியே அனுப்புங்கள். அதுதான் அவர்களின் பாதுகாப்பு வளையம். நண்பர்களே, எந்த நிலையிலும் நெறி தவறாமல் இயேசுவை விட்டு விலகாமல் வாழ்ந்தால் அழிவு, நோய், சண்டை, சச்சரவு, பிரிவு, ஏமாற்றம், தடை இவற்றிலிருந்து எல்லாம் நம் குடும்பத்தை, நம் பிள்ளைகளை, உறவுகளை காப்பாற்றிக் கொள்ளலாம். இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? இயேசுவோடு வனாந்தரத்தில் பெரும் மக்கள் கூட்டம் அவர் பேச்சை கேட்க 3 நாட்களாக இருந்தார்களாம். அதனால் அவர்கள் கொண்டு வந்த உணவு, தண்ணீர் எல்லாம் தீர்ந்து போயிருக்கும், அப்படித்தானே? அதனால் அவர்களிடம் உணவு இல்லை. இதை அறிந்த இயேசு என்ன செய்தார்? அவர்கள் கேட்காமலேயே இந்த நிலையை புரிந்து கொண்டு தன்னை பார்க்க வந்த மக்கள் மீது, தன் பேச்சை கேட்க வந்து 3 நாட்களாக காத்திருக்கும் மக்கள் மீது கருணை கொண்டு சீடர்களிடம் இருந்த 7 அப்பம் சில சிறு மீன்களை கொண்டு ஆசிர்வதித்து ஜெபித்து அதை பலுகி பெருகச் செய்து அனைவருக்கும் கொடுத்தாராம். அனைவரும் வயிறார உண்டார்கள். அது மட்டுமல்ல, மீதியும் எடுத்தார்கள். பார்த்தீர்களா, எவ்வளவு பெரிய அதிசயம்! எப்போதும் தன்னை தேடும் மக்களை தினமும் காலையிலும் இரவிலும் எழுந்து தன் உடல் சோர்வின் மத்தியிலும் தன் வார்த்தையை கேட்கும் பிள்ளைகள், தன் அன்னையிடம் ஜபமாலைகளை ஜெபிக்கும் பிள்ளைகளை அவர் மறைப்பதே இல்லை.
மறுப்பதும் இல்லை. ஆம், உங்களுடைய தேவையை உணர்ந்து நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்காக அற்புதம் செய்வார் இயேசு. இயேசு உங்கள் உடல், உள்ளம், ஆன்மா இவற்றிற்கான தேவைகளை சொல்லாமலே புரிந்து கொள்ளும் கருணையுள்ள தகப்பன். கையில் இருந்த வெறும் 7 அப்பங்கள் சில மீன்களை கொண்டு அத்தனை பேருக்கு உதவி செய்தார் இயேசு. உண்ண வைத்தார். உங்கள் கையில் இருக்கும் சின்ன படிப்பு, சின்ன வேலை, சின்ன சம்பளம் இவற்றை கொண்டு உங்களையும் பலுகி பெருகச் செய்வார். அவர் ஆசிர்வதித்தால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. அவரின் ஒரு சொல் போதும், உங்களை உச்சாணி கொம்பில் அது உத்த வைக்கும், உங்களை அமரச் செய்யும். நண்பர்களே, இது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை காண உங்கள் கையில் இருக்கும் சிறு படிப்போ வேலையோ அதை ஆண்டவரின் கையில் கொடுத்து தினமும் ஜெபித்து பணியை தொடங்குங்கள். பின்பு மாற்றங்களை காண்பீர்கள். சரி, இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் காட்டி எங்களை நினைவு கூரும் அப்பா. எங்கள் மூதாதையரைப் போல நாங்களும் சில நாட்கள் குற்றம் செய்தோம். நீர் செய்த வியத்தகு செயல்களை பற்றி நாங்கள் மறந்து போனோம். எங்களை நீர் எத்தனையோ நேரங்களில் விடுவித்தீர், அதையெல்லாம் மறந்தோம். எகிப்தில் பெரியன புரிந்தவரை நாங்கள் மறந்தோம். நீர் செய்த வியத்தகு காரியங்களை, எங்களை கைதூக்கி எடுத்த நாட்களையும் மறந்தோம். செங்கடலை பிரித்து எங்கள் மூதாதரை நீர் காப்பாற்றினீரே, அதையும் மறந்து போனோம். யார் யாரையோ தெய்வமென்றும் எங்களுக்கு உதவுவார்கள் என்றும் அவர்களை தேடிச் சென்றோம். இந்த செயல்களையெல்லாம் நீர் மன்னித்து எங்களை உம் பக்கம் சேர்த்து கொண்டு எங்களுக்கு வாழ்வழிக்குமாறு ஜெபிக்கின்றோம் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.